நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருடைய பேரன்புக்காக காத்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் அவர் தமது இரக்கத்தினால் நிறைவு செய்கிறார். ஆண்டவருடைய செயல்களை நாம் உற்று பார்க்கிற போது ஆண்டவர் தூய ஆவி நிறைந்த எழுவரை தெரிந்தெடுத்து அவர்களை கடவுள் பணியில் இணைத்து மக்களை வழிநடத்த தேவன் முயற்சி செய்கிறார். திருப்பாடல் 33 வழியாக இன்று நம்மை வழிநடத்துகிற அந்த தெய்வத்தினுடைய பேரன்பு நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆகவே நாமும் ஆண்டவரே உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக என்று நாம் கேட்டு மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக.
நீதிமான்கள் ஆண்டவரில் களிகூறுகிறார்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்ந்து போற்றுகிறார்கள். யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதும் பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுவதும் கடவுளுக்கு ஏற்புடைய செயலாக இருக்கிறது. இன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் இந்த யாழ் இசைக்கிற ஒரு நிலை இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும், சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் இறைவனை நினைத்து நன்றி செலுத்தி ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி நாம் துதித்து ஆண்டவரை போற்றுகிற போது நீங்களும் பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுகிறீர்கள். இந்த உணர்வோடு இப்பொழுது ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறோம். ஆண்டவரே உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக.
ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் இருப்பதாக.
ஆண்டவருடைய வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்களெல்லாம் நம்பிக்கைக்குரியவை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதோ நமக்காக ஆண்டவர் வார்த்தையை அனுப்பினார். அது நேர்மையானது. அவருடைய செயல்களெல்லாம் நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வதாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட இரக்கம் நிறைந்த அந்த தெய்வத்தை நாம் புகழ்ந்து பாடுகிறோம்.
ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக.
ஆண்டவர் தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் கண்ணோக்கி பார்க்கிறார். அவர்களை சாவினுடைய எல்லா நிலையிலிருந்து விடுவிக்கிறார். அப்படிப்பட்ட இரக்கம் இன்று அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகள் உங்களை தேடி வருகிறது. ஆண்டவருக்காக காத்திருக்கிற இந்த நற்கருணைக்கு முன்பாக ஆண்டவரோடு இருக்கிற உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். உமக்காக காத்திருக்கிறவர்களை நீதியோடும் நேர்மையோடும் வழிநடத்துகிற உம்முடைய இரக்கம் இன்று உமது பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பதாக. அவருடைய உள்ள நோய்கள், உடல் நோய்கள் எல்லாம் இன்று மாற்றமடைவதாக. அவர்கள் வேதனைகளை களைந்து அவர்கள் நிம்மதியோடு உம்மோடு பயணிக்க கிருபை செய்யும். துன்பங்களை எதிர்கொள்ள சக்தி தாரும். இயேசுவின் நாமம் இவர்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.